Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது தெரிந்து கொள்வோம். இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே இந்த ஸ்விம்மிங் பண்றதுனா எல்லாருக்குமே பொதுவாக பிடிக்கும். ஆனா முறையா கத்துக்கிட்டவங்களை விட அவங்களாவே வந்து கத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப எக்ஸலண்டா ஸ்விம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முறையா கத்துக்கிட்டவங்களுக்கு ஒவ்வொரு டெக்னிக்கா போவாங்க. ஆனா இப்படி அவங்களா கத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒவ்வொரு டெக்னிக் அவங்களாவே கத்துப்பாங்க. சரி, இது எல்லாத்துலயுமே நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஸ்விம்மிங் பூல் போகும்போது அதுல ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் அதுல குளோரைன் போட்டிருக்காங்க அதனால தான் ஸ்மெல் அதிகமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதில் குளோரைன் மட்டும் இல்லை, மனுஷங்களுடைய யூரினும் கலந்துருக்கு. அதனால தான் அந்த அளவுக்கு ஸ்மெல்லு காட்டாக இருக்கான். ஆக்சுவலாக இந்த ரெண்டு காம்பினேஷன் ஒன்றாகும் போது குளோரோமைன் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் உருவாகுது அப்படின்னும் அதனால தான் அந்த அளவுக்கான ஸ்மெல் வருது. ஆக்சுவலாகவே வெறும் குளோரினை கலக்கும் போது தண்ணியில் அவ்வளோ ஸ்மெல் வராது. ஆனால் எக்ஸ்ட்ராவாக இந்த காம்பனன்ட் சேரும்போது தான் அவ்வளோ காட்டாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் பூமியே ரொம்ப பெருசு, ஆனால் பூமியை விட சூரியன் ரொம்ப பெருசு அப்படின்றது தெரியும். இப்படி ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொன்றை விட பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் இந்த கேலக்சிலேயே ரொம்ப பெரிய பிளானட் எது அப்படின்னு பார்த்தா அது பி செஞ்சுரி பி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த சைஸுக்கு நம்ம பூமியை அடக்கணும்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 13,000 பூமியை தூக்கிட்டு போய் உள்ள அடக்கினா மட்டும்தான் இந்த பி செஞ்சுரி பி அளவுக்கான சைஸே வருமா. அந்த அளவுக்கு பெரிய சைஸ்ல இருக்கு இந்த பி செஞ்சுரி பி அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இங்க மனுஷங்க வாழலாமா அப்படின்னு ட்ரையும் பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அதுக்கான வாய்ப்பு துளி கூட கிடையாது. அதனால இது வெறும் பார்த்து ரசிக்க தான் முடியும். நம்மளுடைய பூமி தான் எப்பவுமே பெஸ்ட். நான்வெஜ்லேருந்து வெஜிடேரியனுக்கு மாறுவாங்க இல்லையா, அப்படி எந்த கண்ட்ரி அதிகமாக மாறிட்டு இருக்குன்னு பார்த்தா வேற எதுவும் இல்லை, நம்மளுடைய இந்தியா தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு மீட்டெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப அழுத்து போச்சு. இன்னும் ஒரு சில செட்டுக்கு நிறைய பேர் ஊசி போடுறாங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதனால பேசாம நாமளுமே மாறிடுவோமே அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேமிலிஸ் வெஜிடேரியனுக்கு கன்வெர்ட் ஆயிட்டு இருக்காங்க. அதுல இந்தியாவுடைய பாப்புலேஷன்ல 40% வெஜிடேரியனுக்கு மாறிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக நடந்த ஸ்டடியில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எப்பவுமே இந்த வெஜிடேரியனில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்னஸ் மீட் இருக்கும்போது இருக்காது. நீங்கள் ரெட் மீட்லாம் நிறைய சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஃபேட் அதிகமாக போட ஆரம்பிச்சிடும், லேசினஸ் வர ஆரம்பிச்சிடும். அதே வெஜிடேரியன் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டைனோசர்ஸ்லேயே வெஜிடேரியன் டைனோசர்ஸ்லாம் இருந்திருக்கு. அதில் ஒரு வகையை சொல்லணும்னா ப்ரூஹத்கயோசாரஸ். ஆனால் இது இந்தியாவில தான் பிறந்து வளர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டைனோசர் தானாமா இது அப்போ இருக்கிற கணக்குப்படி. ஆனால் இது வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுமா. எது எது கூடலாம் கனெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. முடி நிறைய பேருக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் அவங்க முடியை ரொம்ப ஹைஜீனாக பார்த்துக்கிறது இல்லை, இல்லைன்னா ரொம்ப நேரம் குளிக்கிறது அப்படின்னு கூட ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது, அதை டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். வாரத்துக்கு 3 நாள் மட்டும்தான் ஹேர் பாத் எடுத்துக்கணும் இப்படின்லாம் சொன்னாலும் ரெகுலராக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள் உண்டு. ஸோ இதன் காரணமாக தான் ஹேர் ஃபால் நிறைய பேருக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் ஹெல்மெட்ஸ் அதிகமாக போடும்போது நம்மளுடைய ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணும், தனியாக ஒரு கர்ச்சீஃபோ இல்லை எது அதெல்லாம் தண்ணி நல்லா உறிஞ்சுமோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹெல்மெட்டை போடும்போது ஹேர் ஃபாலை தவிர்க்கலாம். இவ்வளோ தூரம் நம்ம முடியை பற்றி பேசுகிறோம் இல்லையா, ஆனால் அந்த முடியுடைய தூரம் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்ராக்சிமேட்டாக நம்மளுடைய முடி எல்லாத்தையும் எடுத்து அப்படியே லைன் லைனாக ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
மென்னு உமன்னு காமனாக தான் இதை எடுத்து வச்சிருக்காங்க. அதனால் டிஃப்ரென்சியேஷன் கேட்டிங்கன்னா மாட்டிப்பேன். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.